ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றின வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சற்று முன் வரலாறு காணாத அளவுக்கு தங்கத்தோடைய விலை வந்து குறைஞ்சிருக்குங்க. ஸோ அதை எவ்வளோ குறைஞ்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் குறைஞ்சிருக்குங்க. வெள்ளி மற்றும் தங்கத்தோடைய விலை எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாங்க. இன்று மக்களவையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான முழு பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்தார். அதனைத் தொடர்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் மீதான பதினைந்து சதவீத வரி விதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது ஆறு சதவீதமாக வசூலிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தங்கம் மற்றும் வெள்ளி மீதான இறக்குமதி சுங்க வரி பதினைந்து பர்சன்டேஜிலிருந்து ஆறு சதவீதமாக குறைச்சிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது தங்கத்தோடைய விலை வந்து அதிரடியாக குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிராமுக்கு, அதாவது ஒரே ஒரு கிராமுக்கு இர இரநூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா குறைஞ்சிருக்குங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் தங்கத்தோடைய விலை இருபத்தி ரெண்டு கேரட் ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாயாகவும் ஒரு சவரன் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நேற்றைய விலையை விட தற்பொழுது ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் ஒரு சவரனுக்கு குறைஞ்சிருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐ ஐந்து ரூபாயாகவும் ஒரு சவரன் அதாவது எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருதுங்க. இதனைத் தொடர்ந்து வெள்ளியோடைய விலையும் பார்த்தீங்கன்னா மூன்று ரூபாய் ஐம்பது பைசா கிராமுக்கு குறைஞ்சிருக்கு. தற்பொழுது ஒரு கிராம் வெள்ளி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் ஒரு கிலோ பார் வெள்ளி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருதுங்க. தற்பொழுது பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக இன்று தங்கத்தோடைய விலை அதிரடியாக சரிஞ்சிருக்கு. இது ரொம்பவே முக்கியமான அப்டேட்டாக பார்க்கப்படுதுங்க. இன்று இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.